சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிவகங்கை, விருதுநகர் தொகுதி நிர்வாகிகளுடன் தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனையில் ஈடுபட்டது. அமைச்சர்கள் கே என் நேரு, எ வ வேலு, தங்கம் தென்னரசு, உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் நிர்வாகிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டனர். வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக எட்டு நாள் அரசு முறை பயணமாக ஸ்பெயின் சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று அங்கு நடைபெறும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பங்கேற்கிறார். மாநாட்டில் பல்வேறு தொழில் நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறது. முதலீட்டாளர்களை சந்திக்கும் முதலமைச்சர் தமிழகத்தில் தொழில் தொடங்க வருமாறு அவர்களுக்கு அழைப்பு விடுக்க உள்ளார். போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அனைத்து போக்குவரத்து கழகங்களை சார்ந்த தென் மாவட்டங்களுக்கு செங்கல்பட்டு, திண்டிவனம் வழியாக செல்லும் எழுநூற்று பத்து பேருந்துகளின் புறப்பாடுகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து புறப்படும். மேலும் நூற்று அறுபது பேருந்துகளின் நடைகள் மாதவரம் பேருந்து நிலையத்திலிருந்தும் இயக்கப்படும். கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து செங்கல்பட்டு, திண்டிவனம் வழியாக இயக்கப்படும் பேருந்துகள் நாளை முதல் இயக்கப்பட மாட்டாது என்று தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் பாகல்கோட் மாவட்டம் அழகரு கிராமத்தை சேர்ந்த பள்ளி மாணவர்கள் நேற்று நள்ளிரவு சுற்றுலா முடிந்து திரும்பிய போது பள்ளி வாகனத்தின் மீது உழவு எந்திரம் மோதிய விபத்தில் மாணவர்கள் நான்கு பேர் பலியானார்கள். விபத்தில் மேலும் சில குழந்தைகள் காயமடைந்தனர். சுற்றுலா சென்ற பள்ளி மாணவர்கள் வீடு திரும்பும் போது விபத்தில் சிக்கி பலியான சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வானிலை முன்னறிவிப்பு தகவல்கள் அடங்கிய காலநிலை தரவுகளை அறிந்து கொள்வதற்காக இன்சாட் த்ரீ டி எஸ் என்ற செயற்கைக்கோளை இஸ்ரோ பெங்களூருவில் வடிவமைத்து உள்ளது. இதனை ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்தில் தயார் நிலையில் உள்ள G S L V F one four ராக்கெட்டில் பொருத்தி அடுத்த மாதம் முதல் வாரத்தில் விண்ணில் செலுத்த இஸ்ரோ தயாராகி வருகிறது. கொரிய தீபகற்ப நாடுகளான வடகொரியா, தென்கொரியா இடையே மோதல் வலுத்து வருகிறது. இந்நிலையில் வடகொரியா நிலத்திலிருந்து வானத்தை தாக்கும் சக்தி கொண்ட நவீன ரக ஏவுகணைகளை சோதித்து பார்த்து உள்ளன. வானோக்கி சரமாரியாக ஏவப்பட்ட அந்த ஏவுகணைகள் இலக்கை வெற்றிகரமாக தகர்த்ததாக தென்கொரிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அமெரிக்காவுடன் இணைந்து விசாரிக்க உள்ளதாகவும் தென்கொரியா தெரிவித்துள்ளது. கேலோ இந்தியா விளையாட்டில் நேற்று நடந்த கைப்பந்து போட்டியில் ஆண்கள் பிரிவில் தமிழக அணி இருபத்தி ஐந்துக்கு இருபது, இருபத்தி ஐந்துக்கு இருபத்தி மூன்று, இருபத்தி இரண்டுக்கு இருபத்தி ஐந்து, இருபத்தி ஐந்துக்கு பதினைந்து என்ற செட் கணக்கில் ஹரியானாவை தோற்கடித்து தங்கப் பதக்கத்தை சொந்தமாக்கியது. கேலோ இந்தியா விளையாட்டு வரலாற்றில் கைப்பந்தில் தமிழ்நாடு தங்கப்பதக்கம் வெல்வது இது நான்காவது முறையாகும்.